ஜோதிட வகுப்பு ரெண்டு. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. ரேண்டமாக யாருடைய ஏதாவது நாலு ஜாதகத்தை நாம் எடுத்து அதிலிருந்து அனலைஸ் பண்ணி அந்த டீட்டெயில் நான் உங்களுக்கு வீடியோவே போட்டுறேன். ஓகே, அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா உங்களோட name, date of birth, birth time, birth place. Birth place அப்படின்னா என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் தான் கொடுக்கணும். அம்மாப்பேட்டைன்னா திருப்பூர்லேயும் அம்மாப்பேட்டை இருக்குது, ஈரோடுலேயும் அம்மாப்பேட்டை இருக்குது, மேட்டூர்லேயும் அம்மாப்பேட்டை இருக்குது. தண்ணீர் பந்தல்னா எல்லா ஊர்லேயும் தண்ணீர் பந்தல்ங்கிற ஏரியா இருக்கும். அதனால டிஸ்ட்ரிக் மட்டும் போடணும். ரெண்டாவது, உங்க ஜாதகத்தில் என்ன பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருங்க. பிரீஃபாக இல்லை, கடன் பிரச்சனை தீர, திருமணம் வேண்டி, குழந்தை பாக்கியம் வேண்டி, அம்மாவுடைய ஹெல்த், இந்த மாதிரி ஒரே வரியில போட்டுருங்க. இந்த ஜாதகத்தையும் நான் அனலைஸ் பண்ணிட்டு இதற்கான பதிலையும் அந்த வீடியோலையும் நான் சொல்லிடுவேன். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு வகுப்புக்குள்ள போகலாம். இப்போ உங்க ஜாதகத்தை நான் பார்க்கணும். இப்போ இந்த ஜோதிட வகுப்புல ஒரு ஜாதகத்தை நீங்க கையில எடுத்துட்டீங்க. இப்போ இவருக்கு பலன் சொல்லணும். என்னெல்லாம் இந்த ஜாதகத்துல நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒருவரின் ஜாதகம் பார்ப்பதற்கு இவையெல்லாம் கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் கம்பல்சரி இருக்கணும். நான் அசோகா ஆஸ்ட்ரோவோட ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன். இந்த ஃபார்ம்ல எதை அதெல்லாம் நீங்க எடுக்கணும்னு டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் இந்த ஃபார்ம்ல இருக்கிற எல்லா டீட்டெயிலும் உங்ககிட்ட இருக்குதுன்னா டக்கு டக்குன்னு பதில் சொல்லலாம். என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் நீங்க கொடுக்குற டீட்டெயில் கரெக்டா இருக்கணும். கரெக்ட் பர்த் டீட்டெயில் வேணும். ரெண்டாவது, நடப்பு தசா புத்திகள். இது எதுக்காக அப்படின்னா, ஒருவர் ஜாதகத்துல குரு சந்திர அமைப்பு இருக்கலாம், ஓகேங்களா, சூரிய புதன் புதன் ஆதித்ய யோகம் இருக்கலாம், இல்ல முக்கூட்டு கிரக அமைப்பு இருக்கலாம், என்ன வேணாலும் ஜாதகத்துல கிரக அமைப்பு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன தசை நடக்குது அவ்வளவுதான் மேட்ரு. தசாநாதன் யாரு, புத்திநாதன் யாரு? சார் குருச்சந்திர யோகம் என் ஜாதகத்துல இருக்கு. உனக்கு குரு தசையே வரல அப்படின்னா இந்த யோகம் இருந்து என்ன பயன்? புதனாதித்ய யோகம் இருக்கு, சூரிய தசை வந்துச்சா? வரல சார். எப்ப வருது? இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு. இப்ப அதை வச்சு என்ன பண்றது? அப்ப இன்னைக்கு கரண்ட்ல உனக்கு என்ன தசை நடக்குது, புத்தி யாரு நடத்துறா, அவ்வளவுதான். இது கம்பல்சரி வேணும். அஷ்டக வர்க்கம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இந்த அஷ்டக வர்க்கம் இல்லாம நீங்க ஜாதகத்தையே யாருக்கும் பார்த்து பலன் சொல்லாதீங்க, தப்பா தான் போகும். ஒரு கண்ணுல பார்த்தா யாருக்கும் இந்த அமைப்பு ஒரு நூறு சதவீதம் கரெக்டா இருக்குன்னு சொல்ல முடியாது. துல்லியத்தன்மைக்காக மட்டும்தான் இந்த அஷ்டக வர்க்கம். இந்த அஷ்டக வர்க்கம் மினிமம் இருபத்தி ஆறாவது இருக்கணும், இருபத்தி எட்டு இருக்கணும். அப்படி இல்லை இருபத்தி ஆறாவது கம்பல்சரி இருக்கணும். இருபத்தி ஆறுக்கும் கீழே எந்தெந்த கட்டங்கள்லாம் இருக்குதோ அந்த கட்டங்களை எல்லாமே நீங்க டேஞ்சர் ஜோன்ல போட்டு வச்சிருங்க. இதெல்லாம் இவனுக்கு ஆபத்து அப்படின்னு அடுத்து சொல்லித்தரேன்.
ராசி கட்டம், ராசி கட்டம் தானே அப்படின்னா புதுசா லேர்ன் பண்றவங்களுக்கு சார் ராசி கட்டமா நவாம்ச கட்டமா இல்ல பாவ கட்டமா அப்படின்னு அந்த ஒரு டவுட் கேட்டிருந்தார். உங்க ராசி கட்டம் மட்டும்தான் வேணும் எனக்கு, நவாம்ச கட்டம் இப்போதைக்கு தேவையில்லை. அடுத்து நீங்க என்ன திதியில பிறந்திருக்கீங்க அது எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த திதியை கண்டுபிடிச்சாதான் திதி சூன்யத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதனால மஸ்ட் அந்த ஜாதகர் என்ன திதியில பிறந்தார். ரெண்டாவது, யோகாதிபதி யாரு, பாதகாதிபதி யாரு. மாரகாதிபதி நமக்கு தேவையில்லை. மாரகாதிபதி எப்ப நமக்கு தேவை அப்படின்னா, இவருக்கு ஆயுள் எவ்வளவு இருக்கு, இவருக்கு எப்ப விபத்து நடக்கும், இவர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு, பிழைப்பாரா மாட்டாரா, இந்த மாதிரி டீட்டெயிலுக்கு தான் அவரு. நமக்கு என்னன்னா பெரும்பாலும் என்ன கேள்வினா, எனக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கு, இது எப்ப தீரும், அவ்வளவுதான். அதுக்கு இப்ப நடக்கக்கூடிய இந்த தசா புத்தி யோகாதிபதியா பாதகாதிபதியா, இல்ல ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களுக்கு உண்டான அதிபதிகள் தசையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களா? அப்ப யார் தசையை நடத்துறான்னு தெரிஞ்சாதான் உனக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாங்கன்னு தெரியும். யோகாதிபதியா இருந்தா கண்ணை மூடிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன், பாதகாதிபதியா இருந்தா கண்ணை மூடிட்டு நீ அடி வாங்க போறேன்னு நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான். அப்ப இந்த டீட்டெயில் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா யாருக்கு வேணும்னாலும் நீங்க சரியாக இப்ப ஜாதக பலன் சொல்லலாம். இந்த கட்டத்தை பார்த்திருப்பீங்க எல்லாரும். என்னன்னா கால புருஷ தத்துவம் அப்படிம்பாங்க, கால சக்கரம் அப்படிம்பாங்க. கால சக்கரம்னு சொன்னீங்க, இது சக்கரமாவே தெரியலையே, இது எங்கேயாவது சக்கரமா இருக்குதா? எதன் அடிப்படையில இதை போய் கால சக்கரம்னு சொல்றீங்க? இதன் அடிப்படையில இவங்க கால சக்கரம் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மொத்த ஜாதகத்திலையும் இந்த ஜாதகர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நடுவால இங்க இருக்கிறார், இந்த பாயிண்ட்ல இருக்கார். இவரை சுத்தியும் இந்த எல்லா கிரகமும் இருக்குது. ஒன்பது கிரகமும் இவரை சுத்தி இருக்குது. நடுவால இருந்து இவர் எல்லா கிரகத்தையும் பார்க்கிறாரு. இப்ப இங்க சனி இருக்குது, இங்க சூரியன் இருக்குது அப்படின்னா இங்க இருந்து இவருக்கு லைட் வருது, இங்க இங்க வந்து இவருக்கு இருட்டு இருக்குது. இவர் என்ன லக்னம்? உதாரணமா இவர் துலாம் லக்னம் வச்சிடலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலுல சனி அப்படின்னா இந்த நாலாவது வீட்டுல சனிங்கிற இருள் இருக்கு. அப்ப இவருக்கு வந்து இது பிரச்சனை. ரெண்டாவது, இந்த சனி என்ன பொசிஷன்ல இருக்கிறார்? சனி சனி பகவானுடைய வீட்டிலேயே இருக்கிறார், ஆட்சி பெற்று இருக்கிறார். அப்ப பிரச்சனை பெரும்பாலும் பிரச்சனை இல்லை, அந்த நாளுக்கு அதிபதி சேஃப் ஜோன்ல இருக்கிறார் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ இங்க இருக்கிற சூரியனை கொண்டு வந்து இங்க வச்சிருவோம். என்ன நடக்கும் அப்படின்னா இங்க இருக்கிற மொத்த லைட்டையும் இங்க இருக்கிற சனி அப்படியே உறிஞ்சு எடுத்துருவார். இவ்வளவுதான் நடக்கும். ஏன்னா இது ஒன் எயிட்டி டிகிரி. ஒரு கிரகங்களுக்கு ஏழாம் பார்வைங்கிறது கண்டிப்பா இருக்கும். அப்ப இவரும் இவரை பார்ப்பாரு, இவரும் இவரை பார்ப்பாரு. மாத்தி யோசிப்போம். சார், இங்க சனி இவரோட மொத்த சக்தி இவர் இழுக்கிறாருன்னா ஏன் சூரியன் இழுக்கல?
நல்ல கேள்வி தானே. இருட்டு கிரகம் வந்து ஒளியை பிடிச்சி இழுக்கிறப்ப ஏன் ஒளி இது மேல ஃபுல் டார்ச்சி அடிச்சு இதை வெளிச்சமாக்கிடக்கூடாது அப்படின்னா, இதுக்குதான் முன்னாட வீடியோல சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு அரக்கர்களுக்கும் நமக்கும் சண்டை வச்சா, தேவர்களுக்குமே வச்சிருங்க, அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வச்சா யார் ஜெயிப்பான்னு கேட்டா அரக்கர்கள் தான் ஜெயிப்பாங்க. நமக்கும் ஒரு ரவுடிக்கும் சண்டை வச்சா, சார் நான் வந்து ஒரு கேளக்கியர் சித்தர்னு மிகப்பெரிய சித்தர் சார், அவர் வந்து வெறும் சாதாரண ரவுடி சார், எங்க ரெண்டுத்துக்கு சண்டை வச்சா யார் ஜெயிப்பான்னா ரவுடி தான் ஜெயிப்பான், நான் ஜெயிக்க மாட்டேன், அவ்வளவுதான். அப்ப என்னைக்குமே இருள் தான் டாமினேட் பண்ணும். நம்மளுடைய தசாபுத்தி கேதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதுலயே இங்க முதல் நட்சத்திரம் அஸ்வினி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. இந்த கால புருஷ தத்துவத்திலேயே கால சக்கரத்திலேயே முதல் நட்சத்திரம் அஸ்வினி, கேதுவோட நட்சத்திரம். ஏன் சார் முத முதல்ல ஒண்ணுன்னு போட்டு ஆரம்பிக்கிறீங்க? அப்படி ஆரம்பிக்கிறப்ப ஒரு சூரியனோட நட்சத்திரத்தை போட்டு கார்த்திகைன்னு மங்களகரமா ஆரம்பிக்க வேண்டியதானே. கேதுவோட நட்சத்திரம் அது ஒரு இருள் கிரகம், அதை போட்டு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா இயல்பாகவே இந்த உலகம் இருளுக்குள்ளதான் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தணும். அப்படிங்கிறதுக்கு தான் முதல் நட்சத்திரமே இருள் நட்சத்திரமா இருக்குது. ரெண்டாவது அவர் ஆன்மீக கிரகமா இருக்கிறங்காட்டி அதுல இருந்து இந்த மொத்த பயணமும் ஸ்டார்ட் ஆகாது. ஓகே, மறுபடியும் இங்க வருவோம். ஏன் இங்க இருக்கிற ஒளி, இங்க இருக்கிற சூரியனால இந்த சனி வந்து சுபத்துவம் அடைஞ்சிட மாட்டாரா அப்படின்னு கேட்டா, இந்த இருளுக்கு என்ன தன்மை இருக்குதுன்னா, இந்த இருள் ஒளியை பிடிச்சி இழுக்கும், அவ்வளவுதான். பிடிச்சி இழுத்து தனக்குள்ள வச்சுக்கும். அதுக்குதான் இந்த பிரபஞ்சத்துல பிளாக் ஹோல்னு இருக்கு. இந்த பிளாக் ஹோல் எதுக்கு இருக்கு, அதனுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் இந்த லைட் இந்த ரூம் ஃபுல்லா லைட் போட்டேன், ஸ்டுடியோல லைட் போட்டு இப்ப எக்ஸ்ட்ரா லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். இந்த பிரபஞ்சத்துல ஒளி இருந்துச்சு இல்லையா, இந்த பூமியில சூரியன் ஏற்படுத்தின ஒளி இருந்துச்சு இல்லையா, அந்த ஒளி இல்லாம நான் இப்ப லைட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லைட்டுனால இப்ப இந்த பூமி ஹீட் ஆகும் இல்லையா, இப்ப நான் உருவாக்கின இந்த ஹீட்டு எங்க போச்சு, நான் உருவாக்கின இந்த லைட்டு எங்க போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்த லைட்டும் இந்த பிளாக் ஹோலுக்குள்ள போயிட்டு இருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட் நம்ம ப்ரொடியூஸ் பண்ற எல்லா லைட்டுமே இந்த பிரபஞ்சத்துல டிராவல் ஆகும். ஒளி என்ன தன்மை உடையதுன்னா, நீங்க மேக்ஸ்ல வெக்டர்னு படிச்சிருப்பீங்க, அதாவது ஒரு கோடு போட்டு இப்படி அம்புக்குறி போட்டுருவாங்க. ஆரம்பிக்கும் புள்ளி உண்டு, முடிவு கிடையாது. இது டிராவலா போய்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் வெக்டர்னு பேர். இந்த ஒளி வந்து வெக்டர் தன்மை உடையது. இப்போ நான் ஒரு தீக்குச்சி இங்க பொருத்துனேன், ஒளி உண்டாச்சு. கொஞ்ச நேரத்துல இந்த இது அணைஞ்சிடும். இந்த ஒளி எங்க போச்சுன்னா, இந்த ஒளி பிளாக் ஹோலை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இது எங்க போய் முடியும் அப்படின்னா, பிளாக் ஹோல்ல போய் அந்த கருந்துளைக்குள்ள போய் சாப்பிட்றோம். இதே தான் இந்த இருள் பண்ணுச்சு. எதுக்காக இப்ப ஒரு ஒளி கிரகமும் ஜாதகத்துல இருக்கு, இருள் கிரகமும் இருக்கு அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு இந்த ரெண்டும் வேணும். இரவும் வேணும், பகலும் வேணும், நன்மையும் வேணும், தீமையும் வேணும், வெயிலும் வேணும், நிழலும் வேணும். இது எல்லாம் இருக்கணும். அப்பதான் ஒரு பேலன்ஸ் ஆகும். கால சக்கரம் இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, ஒருத்தன் மேல இருக்கிறவன் நாளைக்கு கீழே வருவான், கீழே இருக்கிறவன் ஆட்டோமேட்டிக்கா மேலே போயிடுவான். இப்போ நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னா இங்க இருக்கிறீங்க, ஓகேங்களா? இங் உங்களைய தவிர இது அப்படியே சுத்திக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இமேஜின் பண்ணிக்கோங்க, உங்களைய தவிர நீ மீதி எல்லாம் சுத்துது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இப்போதான் எனக்கு இது நல்ல காலம்னு வச்சுக்கோங்க. இங்கதான் என்னுடைய பாயிண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோட்டுக்கு நேரா இது வந்து நிற்கும் போது நான் ரிசீவ் பண்ணிக்குவேன். என்னோட லக்னம் இங்க இருக்குது, நான் இந்த திசையை பார்த்து இப்படி நிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது இங்கிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் ஆகும். அப்படின்னா என்னோட லக்னம் இங்கேயே நின்றுகிட்டு இருக்கும், இந்த காலச்சக்கரம் தொடர்ந்து சுத்தி கொண்டே இருக்கும். இந்த காலச்சக்கரம் எப்படி சுத்துது அப்படின்னா இப்படி கிளாக் வைஸ் சுத்துது. அப்ப இங்க இருந்து என்னுடைய நல்ல நேரம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டிராவல் பண்ணி எப்ப என் லக்னத்துக்கு நேரம் வந்து நிக்குதோ அப்ப என் வாழ்க்கை சுபிட்சமா மாறிடும். இவ்வளவுதான். இதுவே இந்த இடத்துக்கு என்னுடைய பாதகாதிபதி நிற்கிறாருன்னு வச்சா ஆறு வருஷம் கழிச்சு என்னுடைய பாதகாதிபதி வந்து பிரச்சனையை கொடுப்பார். இவ்வளவுதான் ஜாதகம். அப்ப இந்த உலகம் வந்து நம்ம த்ரீ டி வரைக்கும் பார்த்துருக்கோம், ஃபோர்த் டைமென்ஷன் நம்ம ஒன்றும் பார்க்கல. ஆக்சுவலி இந்த டைம் அப்படிங்கிறது எயித் டைமென்ஷன். கடவுளுக்கும் ஒரு படி முன்னாடி, கடவுளே எயித் டைமென்ஷன்ல இருக்கிறேன்னு சொல்றாங்க. அறிவியல் படி இந்த டைம் அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா இந்த ஃபோர்த் டைமென்ஷன்ல இருக்கு. புரியுதா? இப்ப இந்த டைம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, டைம்னு ஒண்ணு ஓடிட்டு இருக்குங்க பாருங்க. இந்த வாட்ச்ல டைம் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த டைமை நீங்க காட்டுங்க அப்படின்னா எப்படி காட்டுவீங்க? காட்டவே முடியாது. டைம்னு ஆனா ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குதா இந்த உலகத்துல? ஆமா ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, அதனால இப்ப நான் எல்லா இந்த உலகத்துல இருந்து டைமே அழிச்சிருவோம், இது எல்லாத்தையும் காலத்தையும் அழிச்சிருவோம். யார்கிட்டயுமே வாட்ச் இல்லை, டைமுங்கிறதே ஒன்னே இல்லை. இப்போ என்ன, இப்பதான் டைமே அழிச்சாச்சு. இப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த டைம்னு ஒண்ணு இருக்குன்னு ஒருத்தன் கண்டுபிடிச்சான் இல்லையா, எப்படி கண்டுபிடிச்சிருப்பான்? இங்க ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு எப்படி அவன் கண்டுபிடிச்சான்னா, எனக்கு வயசாயிட்டே இருக்கு. அவன் பார்த்தான், அவன் என்ன பண்ணான்னா, அவன் கடவுளை, அவனும் கடவுளும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. கடவுள் வராரு, பேசுறாரு, போறாரு. ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு மீண்டும் கடவுள் வராரு, பேசுறாரு. அவர் அப்படியே இருக்கிறாரு, அவர் இளமையாவே இருக்கிறாரு. பட் எனக்கு வயசாயிட்டே இருக்கு. அப்பதான் இவனுக்கு புரியுது, அந்த ஆளுக்கு டைமுங்கிற ஒண்ணு இல்லை, பட் எனக்கு டைமுன்னு ஒண்ணு அந்த ஆள் கொடுத்துட்டான், அதனால அவனுக்கு இளமையாவே இருக்கிறான், நான் மட்டும் வயசாயிட்டே இருக்கிறேன். அப்ப கூப்பிட்டு நான் கடவுளை கேட்கிறேன், சார் நீங்க எந்த லோகத்துல இருக்கிறீங்க? நான் தேவ லோகத்துல இருக்கிறேன். உன் லோகத்துல டைம் ஓடிக்கிட்டு இருக்குதா? ஆமா ஓடுது. எப்படி ஓடுது? உன் வாட்சில் இப்ப டைம் என்ன அப்படின்னு கேட்டா, நமக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு நாள் அப்படிங்கிறார். எப்படி இருக்குன்னு பாருங்க, ஸ்பீடு பாருங்க.
நமக்கு ஒரு வருஷம், அவருக்கு வந்து ஒரு நாள். அப்ப ஆறு மாசம் அப்படிங்கிறது அவருக்கு வெறும் பகல் பொழுது, மீதி ஆறு மாசம் அவருக்கு இரவு பொழுது. அவர் எவ்வளவு துல்லிய தன்மையா வேணாலும் என்னை வந்து அணு அணுவா அணு அணுவா ஆராய்ச்சி பண்ணலாம். ஏன்னா ஒரு டே தானே, ஒரு சிங்கிள் டேல அவர் என்ன நினைச்சு நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. எனக்கு முப்பது வயசுனா ஒரு முப்பது நாள் ஜஸ்ட் தேர்ட்டி டேஸ்ல என்ன நடந்துங்கிற டேட்டாவை அவர் ஈஸியா சொல்லிடுவார். அவருக்கு ஞாபக சக்திங்கிறது எவ்வளோ இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இவ்வளோ வித்தியாசங்கள் இருந்தது இந்த கால சக்கரத்துக்கு. நமக்கு தெரிஞ்ச கண்டுபிடிப்பின்படி இந்த தட்சிணாயனம் உத்தராயணம் நம்ம கண்டுபிடிக்கிறதின்படி கடவுளுடைய லோகத்துல ஒரு வருஷம் அப்படிங்கிறது ஒரு நாள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த டைம்ங்கிறது எங்க இருக்குதுன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கு. அது என்ன வேலை பண்ணுதுன்னா நம்மளைய வயசாக்கிட்டு இருக்கு. அது என்ன வேலை பண்ணுதுன்னா நம்மளைய ஒவ்வொரு நாளும் மரணத்தை நோக்கி அது வழி நடத்திக்கிட்டே இருக்குது. அல்டிமேட் எண்டு என்ன பண்ணுது, இந்த டைம்னு ஒன்று இருக்கு இல்லையா, இது பயங்கரமான ஒரு மோசமான ஆள். நீங்க அதுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணல, அதை நீங்க நம்பல அப்படின்னாலும் உனக்கு வயசாகும். ஒண்ணுமே பண்ணலைனாலும் சும்மா தான் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னாலும் உனக்கு வயசாகும். வயசாகி கொண்டு போய் மரணத்துல தள்ளி விட்டுரும். பிறந்துட்டா இது ஆட்டோமேட்டிக்கா இறப்பை நோக்கி அந்த உயிரை தள்ளி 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 கொண்டு போய் டொப்புன்னு தள்ளி விட்டு வந்துடும். அவ்வளவுதான். இந்த டைமை மட்டும் பிடிச்சி வைக்கலாமான்னு பிடிச்சே வைக்க முடியாது. டைம் எங்க சார் இருக்கு? டைம்னு ஒன்னே கிடையாது. நீங்க கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. அந்த டைமை எதை வச்சாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கண்ட்ரோலும் பண்ண முடியாது. இப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற ஒரு கதை மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. பாபநாசம் படத்துல சொல்ற மாதிரி இந்த டைமை நீங்க வரையறுக்கவே முடியாது. அப்படி ஒருத்தர் இதை வரையறுத்தார். அவர் பேர் தான் காலபைரவர். That is called Sivan. சிவனுடைய இன்னொரு அவதாரம் தான் இந்த காலபைரவர். இந்த காலபைரவர் என்ன பண்ணார்னா, நமக்கு இறப்புன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சு அப்ப இந்த காலத்தை என்னால நிறுத்த முடியல, என் மரணத்தை நான் நிறுத்தணும் அப்படின்னு நினைவாங்க. எல்லாமே ஒண்ணுதான். நான் மேக்ஸ் படிச்சுட்டு இருந்தேன். அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒரு சம், அந்த சம்மில் என்ன அப்படின்னா, இப்போ இந்த சர்க்கிள் இருக்கு இல்லையா, இதே மாதிரி காமான்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ, இந்த காமா வேல்யூ இந்த சர்க்கிள்ல இருக்குன்னு நான் ப்ரூஃப் பண்ணணும். இதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட சம். ஓகேங்களா? இந்த கணக்கு, இந்த காமாங்கிற இந்த வேல்யூ மொத்தம் இப்படி ரெண்டு ரவுண்டு, மேலே ஒரு ரவுண்டு, உள்ள ஒரு ரவுண்டு, இந்த ரவுண்டுக்குள்ள இந்த காமா வேல்யூ இருக்குன்னு நான் ப்ரூஃப் பண்ணணும். ஆனா என் சம் அதை எப்படி தெரியுமா சால்வ் பண்ணியிருந்துச்சு? இதுக்குள்ள இந்த காமாங்கிற வேல்யூ இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. அதனால இதுக்குள்ளதான் அது இருந்தாகணும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. ஒரு காசை சுண்டி விட்டு இப்படி மூடிட்டேன். இப்ப மேல என்ன இருக்குன்னு பார்க்காம சொல்லணும்னு கேட்டாங்க. அப்படியா, அப்ப அடியில என்ன இருக்குன்னு மட்டும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடியில டெய்ல் இருந்துச்சு. அப்ப மேல இருக்கிறது ஹெட்டு இவங்க மேல இருக்கிற ஹெட்லாம் ப்ரூஃப் பண்ணல, அடியில இருக்கிறது டெய்ல். மொத்தம் ரெண்டே ரெண்டு நிகழ்தகவு தான். அடியில இருக்கிறது டெய்ல், மேல இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா ஹெட் அப்படின்ட்டாங்க. இந்த இவரால காலத்தை நிறுத்த முடியல, நான் மரணத்தை நிறுத்திடுறேன் அப்படின்னாரு. இது அதை தானே பண்ணிட்டு இருக்குது அல்டிமேட். என்னை மரணத்துக்குள்ள தானே கொண்டு போய் தள்ளிக்கிட்டு இருக்குது. நான் மரணத்தை வென்றேன், அதுக்கு என்ன பண்ணணும்? யோகங்கள் பண்ணணும், தியானங்கள் பண்ணணும், சில பயிற்சிகள் பண்ணணும், காயக்கல்ப பயிற்சி பண்ணணும். இதையெல்லாம் பண்ணா அல்டிமேட் என்ன பண்ணலாம்? இந்த டைம்ல இருந்து விடுபடலாம். இதை தாண்டி இந்த டைம், இப்ப இந்த டைம் என் மேல ஆக்ட் ஆகுது இல்லையா? எதனால இந்த டைம் என் மேல ஆக்ட் ஆகுது? இந்த என் மேல எப்படி இது செயல்படுது? என் மேலன்னு மட்டும் இல்ல, இந்த டிவி மேலேயும் இது செயல்படுது, இந்த மெட்டீரியல் மேல இது செயல்படுது. இதை இப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு வருஷத்துல இது எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துரும். ஆமா தானே? நூறு வருஷத்துல இதை யாருமே எதுவுமே பண்ணல. இந்த பில்டிங்கே அப்படியே விட்டீங்கனாலும் திவால் பண்ணிரும். இந்த பிரபஞ்சம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் இந்த ஒவ்வொரு பொருள்களுக்கும் வயசாகிட்டே இருக்கு. விட்டு இந்த டிவி இப்படியே விட்டுட்டு ஒரு நானூறு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்க எதுவுமே இருக்காது. ஆமா, இந்த பிரபஞ்சம் அழிச்சு முடிச்சிருக்கும். அதை யார் செஞ்சாலும் இந்த டைம் தான் செஞ்சுச்சு. அப்ப இந்த டைமுக்கு என்ன வேலைன்னா சோழியை முடிக்கிறது தான் வேலை. அப்ப இதை நிறுத்தணும்னா இந்த மரணம்னு ஒண்ணு நாம நிறுத்தணும். அதுக்குதான் இந்த காயக்கல்பம்னு அவர் கண்டுபிடிச்சார். காயம் என்றால் உடல், கல்பம் அப்படின்னா அழிவில்லாதது. இந்த உடல் அழிவில்லாத ஒரு நிலைக்கு போகும் அப்படின்னாங்க. அதுக்கு காரணம் இந்த உடல் வந்து எங்கிட்ட இருக்கக்கூடாது, உயிர் வேணும், உயிர் வேணும். ஆனா இந்த உடல் வேணாம். இந்த உடலை இந்த பிரபஞ்ச இந்த பூமியோட கிராவிட்டி பிடிச்சி இழுக்குது. இதை இழுத்து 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 இது பிடிச்சி ஒட்ட வச்சுக்குது. நான் எங்க இதை விட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறேன், இந்த உடல் வந்து அதை அனுமதிக்கவே மாட்டேங்குது. அதனால இந்த உடலை விட்டு நான் இப்ப வெளியே போகணும் அப்படின்னு அவர் நினைச்சார். இந்த உடலை தவநிலையில உட்காந்து ஆட்டோமேட்டட் மோடில் போட்டுவிட்டு இந்த உயிரை தூக்கிட்டு அவர் வெளியே வந்துட்டார். இப்ப இந்த உடல் அழியாத நிலைக்கு ஒரு ப்ராசஸ் போடணும்னு சொல்லிட்டு இந்த உடலையும் அழியாத ஒரு நிலைக்கு ப்ராசஸ்ல போட்டு விட்டார். இப்ப அந்த உயிரை மட்டும் எடுத்துட்டு அவர் இந்த உடல் உலகம் முழுக்க டிராவல் பண்றாரு. என்ன மீடியம்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒளியின் ஊடாக இந்த உலகம் முழுவதும் அவர் பயணிக்கிறார். இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவர் பயணிக்கிறார். அப்படி பயணிச்சு இந்த கடவுளுடைய லோகம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த தேவ லோகத்துக்கு அவர் போறார். அங்க போனா எஸ், நம்மளுடைய வேதங்கள்ல சொன்ன மாதிரி ஜோதி, அண்ணாமலை எப்படி இருக்கிறார்? ஜோதியா இருக்கிறார். அந்த ஜோதி தான், அதை தான் தமிழ்ல ஒளியா இருக்கிறார் கடவுள் அப்படின்ட்டாங்க. அந்த லோகத்துல போய் பார்த்தா light is a god. But இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, light is a shadow of God அப்படின்ட்டாங்க. நம்ம என்ன நினைச்சிருக்கோம், நிழல் அப்படின்னா கருப்பா இருக்கும். இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா கடவுள் இந்த வெளிச்சத்தை விட பல மடங்கு வெளிச்சமா இருக்கான். நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வெளிச்சம்ங்கிறது அவன் மேல லைட் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுறது தான் இந்த வெளிச்சம்.
நிழல் அப்படின்னு இந்த இடத்துல ஷேடோ ஆஃப் லைட் அப்படின்னா நிழல் கிடையாது, ரிஃப்ளெக்ஷன். அவன் மேல ஒண்ணு பட்டுச்சு, அதுக்கு பேர் லைட்டு நம்ம வச்சுக்கலாம். பட் அது லைட் இல்லை, அது லைட்டை தாண்டி சுப்ரீமிட்டியா இருந்தது. அவன் மேல இருந்து அந்த ஒளிருது இல்லையா, அந்த ஒளிர்றதான் நம்ம மேல பட்டு நமக்கு இப்படி வெளிச்சமா தெரியுது. பட் லைட்டுன்னு ஒண்ணு அவன் எக்ஸ்ட்ராடினரியா ஒண்ணு வச்சிருக்கிறான், அவன் அந்த ரூபத்துல இருக்கிறான் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு தேதி வரைக்கும் நீங்க ஒளியில டிராவல் பண்ணா மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட், அவ்வளவுதான். பட் அவன் இருக்கான் இல்லையா கடவுள், அந்த கடவுள் எத்தனாயிரம் கிலோமீட்டரா இருந்தாலும் சரி, எத்தனை கோடி கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப்ல அவன் டிராவல் பண்ணி போயிடுவான். அந்த பரிணாமத்தில் இருக்கக்கூடிய கடவுளை இந்த உடலை வச்சுட்டு நீங்க அளக்கவும் முடியாது, அவனுக்கு எந்த அளவீடும் கொடுக்க முடியாது, அவனுக்கு எந்த பேரும் வைக்க முடியாது. நம்ம சிவபுராணத்துல இதையெல்லாம் கடந்து வந்து அவர் கடைசியா சொல்றாரு, நான் அவனை ஆண் அப்படின்னு நினைச்சேன், அவன் ஆண் இல்லை. பெண்ணுன்னு நினைச்சேன், பெண் இல்லை. அவனை அழின்னு நினைச்சேன், அழியும் இல்லை அவன். அப்புறம் என்னதான் அவன் அப்படின்னு கேட்டா அவன் அதுவாக இருக்கிறான் அப்படின்னு முடிச்சிட்டார். உண்மையா அந்த கடவுள் ஆண் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல எந்த ஜென்டரும் அவர் கிடையாது. அவர் என்னவா இருக்கிறாருன்னு கேட்டா அவர் ஒரு சுப்ரீமிட்டி தன்மையில இருக்கிறார். இந்த மனிதனை படைக்கணுங்கிறத இவனை மனிதனா படைச்சாரே ஒழிய என்ன மாதிரியே தான் அந்த கடவுள் இருக்கிறாருன்னு கேட்டா அந்த மாதிரி இல்லை. அவருக்கு பத்து கை இருக்குதா, பதினஞ்சு கை இருக்குதா, பத்து தலை இருக்குதா? நோ. அவர் இந்த பரிணாமத்திலேயே இந்த உடல் அப்படிங்கிற ரூபத்துல நீங்க அவரை கம்பேரே பண்ணாதீங்க, அவன் இப்படி இல்லை அப்படின்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். வள்ளலாரும் இதை தெளிவா சொன்னார். அவர் ஜோதியா மட்டும்தான் இருக்கிறாரு, அவர் ஃபேஸை யாருமே பார்க்கவே முடியல, இது வரைக்கும் அவர் முகத்தை யாருமே பார்த்தது இல்லை. கடவுள் நானா ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் அவர் லோகத்துல இருக்கிறாரு, அவருக்கு கீழே வேலை செய்யறதுக்குன்னு தேவர்கள் இருக்காங்க. அந்த தெய்வங்களை இது வரைக்கும் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த தெய்வங்கள் அந்த சுப்ரீமிட்டி காட் இல்லை. இதை தான் மற்ற மதங்கள்ல சொல்றாங்க. அல்லாஹ் ஒருவனேன்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அல்டிமேட்னு ஒருத்தர் இருக்கிறாரு மேல, டாப் ஆஃப் the God ஒருத்தர் இருக்கிறாரு, நாங்க அவரை மட்டும் நமஸ்காரம் பண்றோம், வேற யாரையும் நாங்க நமஸ்காரம் பண்ண மாட்டோம். உப தெய்வங்கள், சிறு தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் எல்லாம் நாங்க நமஸ்காரம் பண்ண மாட்டோம். இப்படி ஒரு தெய்வம் இருக்குன்னு அவங்க வேதங்களையும் இருக்கு, ஆனா அதெல்லாம் நமஸ்காரம் பண்ணக்கூடாது, தி சுப்ரீமிட்டி மட்டும்தான் நீங்க நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால தி சுப்ரீமிட்டி அவங்க எல்லாருமே நமஸ்காரம் பண்றாங்க. அல்லாஹ் அப்படின்னா அவரோட பேர் அல்லான்னு அர்த்தம் இல்லை, அல்லாஹ்னா இறைவன் அர்த்தம், அவ்வளவுதான். அவங்க பொதுப்படையே சொல்றாங்க, நாங்க இறைவனை வணங்குகிறோம். அந்த இறைவனுக்கு ஏதாவது பேர் இருக்கா? பேர் இல்லை, இறைவன், that's all. நாம இப்ப முருகன் அப்படின்னு சொல்றத one of the God, Vinayagar அப்படின்னா ஒன் ஆஃப் the God. இந்த காடோட முடிஞ்சிச்சா அப்படின்னா இல்லை, நமக்கு முப்பத்து முக்கோடி தெய்வங்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கும் இந்த டைம் அப்ளிகபிள் ஆகுமா? ஆமா, அப்ளிகபிள் ஆகும்.
இவங்களுக்கு இந்த டைம் எப்படி அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு கேட்டா, தி சுப்ரீமிட்டின்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவரோட வேலை என்னன்னா, அந்த பாற்கடல்ல அமிர்தத்தை கடையிறாங்க இல்லையா, இந்த அமிர்தத்தை இவங்களை எல்லாருக்கும் கொடுக்குற கண்ட்ரோல் அவர்கிட்ட இருக்குது. இந்த அமிர்தத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் தேவர்கள் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. அவர் யாருக்காவது அமிர்தத்தை கொடுக்காம விட்டுட்டாருன்னா அவங்களுக்கு மரணம் என்பது ஒண்ணு வந்துடும். இந்த டைம் தேவலோகம் வரைக்கும் இந்த அண்ட சராசரத்திலையும் மொத்த பிரபஞ்சத்திலையுமே பரவி இருக்கு. மனுஷ மேல அதிக அளவுல இதை ஆக்ட் பண்றங்காட்டி நம்மளுடைய ஆயுள மேக்சிமம் நூத்தி இருபது வருஷம் இந்த தசாபுத்திகளின் அடிப்படையில மொத்தம் நூத்தி இருபது ஆண்டுகள் தசாபுத்திகள் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் மனுஷனுக்கு ஆயுள் காலம். அதை தாண்டி யாராலையும் இந்த பூமியில வாழ முடியாது. இருநூறு வருஷம் வாழ்ந்ததெல்லாம் முனிவர்கள் இந்த உடலை வச்சுக்கிட்டு இல்லை, இந்த உடல் இல்லாம. அதையும் பின்னாடி சொல்லிடுறேன். இப்ப நான் முந்நூறு வருஷம் வாழணும் அப்படின்னா என்னுடைய ஆயுள் காலம் இப்ப தொண்ணூறுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நாற்பது வருஷம் இந்த உடலையே மறைச்சு வச்சுட்டு காத்தோட காத்தா நாற்பது வருஷம் இருந்துருவேன். மீண்டும் எனக்கு எத்தனை நாள் இங்க பூமியில நான் வாழணும்னு விருப்பப்படுறேனோ இந்த உடலை எடுத்து ஒரு ஒரு ரெண்டு வருஷம் வாழ்ந்துட்டு என்னை பத்தி இந்த மக்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு என் சக்தியெல்லாம் கொடுத்துட்டு என்னை கும்பிட ஆரம்பிச்சோடனே மீண்டும் என்ன ஆயிடுவேன், மீண்டும் அதே ஒளியா மாறி போயிடுவேன். இந்த உடல்ங்கிறத நான் தக்க வச்சுக்குவேன். இந்த அதை தான் நான் மற்ற வீடியோக்களை சொல்லியிருக்கேன். நீங்க ஒவ்வொரு வீடியோவுமே இதுல முக்கியமான வீடியோ தான். இந்த உடலை அவங்க எங்க வச்சுட்டு போனாங்க அப்படின்னு கேட்டா இந்த காற்றுலயே தான் வச்சுட்டு போனாங்க. திரும்ப அவங்களுக்கு அதே மந்திரத்தை சொல்லி இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ரூபம் எடுத்துருவாங்க. ரூபம் எடுத்துட்டு அவங்க வேலையை செஞ்சு முடிச்சுட்டு மீண்டும் இந்த உடலை டிஸ்மேண்டில் பண்ணி விட்டுருவாங்க. நுண்ணிய துகள்களா மாத்தி லைட்டா மாத்தி இதே பிரபஞ்சத்துல தூக்கி எறிஞ்சிட்டு கடவுள்கிட்ட போயிடுவாங்க. இந்த பிரபஞ்சத்துல அவங்க டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வேலையை தான் ரிஷிகளும் முனிவர்களும் நம்மளுடைய சிவனும் பண்றாங்க. இப்ப அந்த லோகத்திலிருந்து கடவுள் இந்த லோகத்துக்கு வரணும் அப்படின்னா அங்கிருந்து அவர் லைட்ல டிராவல் பண்ணி வருவார். இந்த லோகத்துக்குள்ள வந்த உடனே மனுஷ ரூபம் எடுத்துருவார். வாழ்ந்துட்டு திரும்ப அந்த லோகத்துக்கு போகும்போது இந்த உடலை டிஸ்மேண்டல் பண்ணி இதே காத்தோட காத்தா பிரிச்சு விட்டு அப்படியே பறந்து அவர் லோகத்தை லைட்டா, ஏன்னா அந்த லோகத்தை லைட்டா தானே இருக்கிறாங்க, திரும்ப அதே லோகத்துக்கு லைட்டாவே அவர் போயிடுவார்.